தனக்கு அடிபட்டால் அந்த விஷயம் வெளியே தெரிஞ்சால் ஸ்டன் மாஸ்டர் அடுத்த ஷாட்டை வந்து இது மாதிரி வந்து ரிஸ்கான ஷாட் எடுக்க மாட்டாருங்கிற ஒரு இதில் வந்து அந்த விஷயத்தையே வெளியே தெரியாமல் வந்து எங்களோட நடித்தார். இது மாதிரி நான் வந்து ஒரு 100 விஷயத்தை நான் சொல்லலாம். எந்த வசதியுமே இல்லாத நேரத்தில் சாலக்குடியில் நாங்கள் வந்து ஏறக்குறைய வந்து ஒரு 300 அடி ஃபால்ஸில் வந்து கயிறு கட்டி விஜயகாந்த் சாரே அதில் மேலே ஏறினார். அது ஃபுல்லாக வழுக்கல் பாராது, 300 அடி ஹைட் இருக்கும். அந்த டிஸ்டன்ஸை வந்து தண்ணியில் ட்ராவல் பண்ணி நாங்கள் ஏறி மேலே ஏறி முடிஞ்ச உடனே மேலே இருக்கிற டேம் வந்து திறந்துட்டாங்க. திறந்துட்டா நாங்கள் எல்லாம் ஓடுறோம். கீழே வந்து க்ரெயினில் ஷார்ட் எடுத்துக்கிட்டோம். க்ரெயினில் வந்து ஒரு கேமரா இருக்குது. அடித்த அடியில் வந்து தண்ணி வந்து அடித்த அடியில் க்ரெயின் ஏறக்குறைய 1.5 கிலோமீட்டர் வந்து தள்ளி போயிடுச்சு. கேமரா அசிஸ்டன்ட் என்ன பண்ணார், அந்த கேமராவை கழட்டிட்டு உடனே ஓட ஆரம்பித்தார். க்ரெயினை யாராலும் எங்களால் எடுக்க முடியல. 1.5 கிலோமீட்டர் போயிருந்தது. அந்த க்ரெயின் உங்களுக்கு தெரியும் எவ்வளோ வலிமையாக இருக்கும்னு. அந்த க்ரெயின் வந்து பெண்டாகி அப்படி கடந்தது. ஒருவேளை நாங்கள் எதாவது மாட்டியிருந்தால் அன்றைக்கி எல்லாருமே பெரிய ஆபத்தில் மாட்டியிருப்போம். இது மாதிரி வந்து அன்றைக்கி எந்த வசதியுமே இல்லாத காலகட்டத்தில் பல்வேறு ரிஸ்க் எடுத்து நாங்கள் அந்த படத்தை பண்ணோம். இன்றைக்கி அந்த கஷ்டம் வந்து இன்றைக்கி அந்த படம் பார்க்கும்போது கூட நேற்று தான் அந்த படம் எடுத்த மாதிரி இருக்குது. அந்த படம் பார்க்கும்போது நான் நேற்று தான் விஜயகாந்த் சாரோட உட்காந்து பேசின மாதிரி இருக்குது. ஒரு ஒரு ஷாட்டும் வந்து அது ட்ரெயின் ஷாட்டாக இருக்கட்டும், குதிரை ஷாட்டாக இருக்கட்டும், இல்லை கோயம்புத்தூரில் வந்து அந்த ரோட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கெலாம் கோயம்புத்தூர் ரோட்டில் வந்து பிளாட்ஃபார்மில் கூட நடக்க முடியாது. நாங்கள் வந்து மெயின் ரோட்லேயே அன்றைக்கி வந்து விஜயகாந்த் சார் கலெக்டர்கிட்ட பேசி ஒரு பர்மிஷன் வாங்கி கொடுத்தார். ராவுத்தர் வந்து எங்கிட்ட வந்து ஒரு சண்டை போட்டார். டேய், உனக்கு வந்து பணத்தை நான் வந்து காரில் அனுப்பிச்சா பண்ண முடியாதுடா, ட்ரெயினில் தாண்டா அனுப்பணும் உனக்கு பணத்தைன்னார். அந்த அளவுக்கு வந்து பல்வேறு இதில் வந்து நான் வந்து காம்ப்ரமைஸ் இல்லாமல் அந்த படத்தை எடுத்து முடித்தோம். ஆனால் அதுக்கெல்லாம் இன்றைக்கி நான் அந்த படம் பார்க்கும்போது இன்றைக்கி வந்து ரிலீஸ் பண்ணுறேன்னு சொன்ன உடனே இன்றைக்கி ரிலீஸ் ஆகிற படத்துக்கு கூட இல்லாத அளவுக்கு டிமாண்டு. எல்லா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸும் வந்து அந்த படத்தை வந்து எங்களுக்கு ப்ரொடியூசர் சொன்னார், சார் எல்லா ஏரியாவுமே வந்து நான் ஷோ கொடுத்தாச்சு சார், ஏறக்குறைய 500 தேட்டர் வந்து நாங்கள் வந்து இதை பிளாக் பண்ணியிருக்கோம் சார். ஒவ்வொருத்தருமே வந்து பழைய டிஸ்ட்ரிபியூட்டர் எல்லாருமே ஃபோன் பண்ணி எங்களுக்கு படம் கொடுங்க, எங்களுக்கு படம் கொடுங்க கேட்குறாங்க. அதாவது படத்தை கூவி கூவி விற்க வேண்டிய இந்த காலகட்டத்தில் 30 வருஷம் கழிச்சு கூட ஒரு இந்த படத்துக்கு இவ்வளோ பெரிய டிமாண்ட் இருக்குன்னா அது வந்து விஜயகாந்த் சாரோட உழைப்பும் அவரோட ஆசையும் தான் காரணம்.